அனைவருக்கும் வணக்கம். கண்டி வெலிஓயா பகுதியில், அதாவது கம்பளை தவனகல என்ற பிரதேசத்தில் கடந்த பதினோராம் தேதி மாணவியரால் கடத்த கடத்தப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி எமது காணொலியில் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் மூன்றாவது காணொலியாக இந்த காணொலியை நாங்கள் வெளியிடுகின்றோம். இந்த கடத்தல் சம்பவம் கடந்த பதினோராம் தேதி அதிகாலை ஏழு பதினைந்து மணிக்கு இடம்பெற்றிருக்கின்றது. அதன் பின்னர் பதிமூன்றாம் தேதி தான் பிள்ளை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. பிள்ளை பாதுகாப்பாக தற்சமயம் இருக்கிறதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது சம்பந்தமாக தந்தை, அந்த பிள்ளையின் கடத்தப்பட்ட மாணவியினுடைய தந்தை என்று சொல்லப்படுகின்றவர் சந்தையார் மீடியாக்களுக்கு, அதாவது ஊடகங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு தகவல் உண்மையில மிக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. திடுக்கிடும் சம்பவங்கள், திடுக்கிடும் தகவல்களை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இது போன்ற தகவல்கள் நீங்கள் கட்டாயம் எல்லோரும் அறிந்திருக்கணும். எனவே காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். அனைத்து பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் இந்த காணொலியை பார்க்க வேண்டும். உங்கள் பிள்ளைகள் கவனமாக நீங்கள் வைத்திருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. தந்தை தாய் இருவரினதும் பொறுப்பு பிள்ளைகளை வைத்திருப்பது. எனவே உங்கள் பிள்ளைகளில் அதீத அக்கறையும் அதீத கவனத்தையும் செலுத்துங்கள். இந்த தந்தை மீடியாக்களுக்கு வழங்கிய சம்பவங்கள், வழங்கிய கருத்துக்கள் ஒரு பதை பதைக்கும் சம்பவங்களாக காணப்படுகின்றது. உண்மையிலே அவர்களுடைய நிலையில் இருந்து அவர்கள் அந்த மூன்று நாளைக்கு பிறகு பிள்ளையை மீட்டிருக்கின்றார்கள். போலீசார் மிகவும் கடுமையாக செயற்பட்டிருப்பதாக அந்த தந்தை கூறுகின்றார். போலீசார் எழுபதுக்கும் மேற்பட்ட போலீசார் இந்த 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 கடமையில் ஈடுபடுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த கடத்தல் சம்பவம் பல நாள் திட்டமிட்டு உறவினர் ஒருவரால் தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எம்மை சுற்றி இருக்கும் உறவுகளை உறவுகளை நம்பலாமோ நம்பக்கூடாது என்பது உங்களுடைய கருத்தாக அமையட்டும். எனவே நம்ப நட நம்பி நடவாதே என்று சொல்லி ஒரு பழமொழி இருக்கின்றது. எவரையும் நம்பிவிடாதீர்கள், ஆனால் நம்பின மாதிரி நீங்கள் நடியுங்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒருபோதும் எவரையும் நம்பாதீர்கள். நம்பினால் நீங்கள் நடுத்தெருவில் தான் இருக்க வேண்டும். எனவே அந்த அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. தந்தை மீடியாக்களுக்கு வழங்கிய தகவல்களின் விரிவாக்கத்தை நாங்கள் தரலாம் என்று இருக்கின்றோம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உண்மையிலே தந்தை என்ற பார்வையில் மூன்று நாள் அவர் ஒரு மரண குகையில் இருந்தான் மீண்டிருக்கின்றார். மரண அச்சத்திலிருந்து மீண்டிருக்கின்றார். தன்னுடைய மகள், ஒவ்வொரு பிள்ளையை பெற்ற தந்தையினுடைய நிலைப்பாட்டை நீங்கள் ஒரு கணம் இணைத்து பாருங்கள். அப்படி என்றால் தான் உங்களுக்கு அந்த நிலை தெரியும். எனவே ஆயிரம் நிமிடத்துக்கு மேல் இந்த தந்தையால் பேசப்பட்ட காணொலிகள் சிங்கள ஊடகங்களில் தான் அதிகமாக வெளிவர வெளிவந்திருக்கின்றது. தமிழ் ஊடகங்களில் தந்தையினுடைய கருத்துக்கள் வெளிவரவில்லை என்பது பொதுவான கருத்தாக காணப்படும். நாங்கள் இந்த தகவலை மிகுந்த கஷ்டப்பட்டு தேடி எடுத்து உங்களுக்கு தருகின்றோம். அநேகமாக தந்தை கூறியது அநேகமாக சிங்கள ஊடகங்கள் சிங்கள மொழியில்தான் இருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான தகவல்களை மிகுந்த தமிழில் உங்களுக்கு தரலாம் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். ஆரம்பத்திலே அது சகோதரியின் மகன் என்று சொல்லி கூறப்பட்ட போதும் அந்த தந்தை, அதாவது குறித்த மாணவியினுடைய தந்தை தன்னுடைய அக்காவின் மகன் என்று தற்போது கூறப்படுகிறது. முன்னர் அவருடைய சங்கையின் மகன் என்று சொல்லி கூறப்பட்டது. எனவே அக்காவின் மகன் என்று சொல்லியும், இதே அவர்களுக்கு இடையில காதலோ அல்லது திருமணமோ எந்த எந்த உறவுகளும் ஆரம்பத்தில் இருக்கவில்லை என்று சொல்லியும், இது இது காதல் ஆரம்பத்திலிருந்து திருமணம் செய்து தருவதாக கூறப்பட்டது என்று சொல்லியும், அதன் பின்னர் அவருடைய நடத்தைகள் பிழை காரணமாக திருமணம் மறுக்கப்பட்டதாகவும், அதன் பின்னணியில் தான் அந்த குறித்த மாணவியினுடைய மாணவியை அவர் கடத்தி சென்றதாகவும் ஆரம்பத்தில் கூறப்பட்ட கருத்துக்கள் உண்மைக்கு புறம்பானது என்று சொல்லியும், அவ்வாறான இந்த சம்பவம் நடைபெறவில்லை என்று சொல்லி தந்தையார் ஊடகங்களுக்கு வழங்கிய பேட்டியில் அடித்து கூறுகின்றார். எனவே அப்போ இது என்ன கா காதல், அதாவது காதல் கல்யாணம் யாதும் இல்லை. உண்மை உண்மை இதற்கு இதற்கான உண்மையான நிலைப்பாடு, இதற்கு காரணம் என்னென்று சொன்னால் அவருடைய மகளுக்கு பதினெட்டு வயது என்று சொல்லியும், கடத்தல்காரனுடைய வயது முப்பத்தி ரெண்டு என்று சொல்லியும், எனவே இவர்களுக்கு இடையில் இவ்வளவு வயது வித்தியாசத்தில் திருமணம் என்றோ காதல் என்றோ ஏற்பட சந்தர்ப்பம் இல்லை என்று சொல்லியும் இந்த தந்தையால் கருத்து கூறப்பட்டிருக்கின்றது. பிள்ளையின் த தவனகல தவனகலவில் அந்த அந்த உண்மை மற்றது இந்த பிள்ளை வீட்டிலிருந்து பாடசாலைக்கு சென்றதாக ஆரம்பத்தில் கூறப்பட்ட கருத்துக்கள் உண்மை அல்ல என்று சொல்லியும், பிள்ளை தவனகல என்ற பிரதேசத்தில் தங்கி நின்று போட் பண்ணி அங்கே தங்கி நின்று படிக்கிற ஒரு பிள்ளை என்று சொல்லியும், அங்கு தங்கி நின்று படிக்கின்ற காலப்பகுதியில் தான் அந்த பிள்ளை பாடசாலைக்கு போய் வருகின்ற போது கடத்தல்காரன் கடத்தி இருக்கிறதாகவும், மிகவும் நிதானமாக பல நாட்களுக்கு மேலே திட்டமிட்டு ஏழு நாட்களுக்கு மேலே திட்டமிட்டு இந்த கடத்தல் நடத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வருகிறதாக தந்தையார் கூறியிருக்கின்றார். அதாவது இவரோட சேர்ந்து மொத்தம் இவரும் அந்த இவரோட சேர்ந்தது மொத்தம் மூன்று பேர் தான் இந்த கடத்தல் செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறதாக அந்த தந்தையார் செய்தியாளர் மாநாடுகளில் தெரிவித்திருக்கின்றார். மிகவும் கிச் பண்ணி திட்டமிட்டு கன கச்சிதமாகத்தான் இந்த கடத்தல் செயற்பாட்டை இந்த மூவரும் செய்திருக்கின்றார்கள். இவை அனைத்துக்கும் பின்னணியில் காசு பறிப்பதுதான் மோச நோக்கமாக இருந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் சம்பந்தப்பட்ட மாணவி இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏஎல் பரீட்சைக்கு தோற்ற உள்ளதாகவும், அந்த பரீட்சைக்கு தோற்றுகின்ற அந்த பா அந்த அது சம்பந்தமான பாடத்தை அது சம்பந்தமான கல்வியை அவர் கற்று வருவதாகவும் தந்தையாரால் இந்த கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. உண்மையில் மற்றது இந்த கடத்தல் விடயம் பதினோராம் தேதி காலை ஏழு பதினைந்துக்கு நடந்தாலும் இந்த கடத்தல் அதற்கு முதல் நாள் ப அதாவது பத்தாம் தேதி கடத்துறதுக்கு திட்டமிட்டு அந்த திட்டமிட்ட அந்த திட்டம் அந்த கடத்தல்காரருக்கு பிழைத்ததாகவும் அதனால் அந்த திட்டம் தடைப்பட்டதாகவும் தற்போது விசாரணைகள் கடத்தல்காரரால் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே அது மறுநாள் காலை, அதாவது முதல் நாள் மாலையில் கடத்த திட்டமிட்டிருந்ததாகவும் அந்த திட்டம் கைகூடாததன் காரணமாக மறுநாள் காலை ப காலை ஏழு பதினைந்துக்கு அந்த மாணவியை பாடசாலைக்கு போய்கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் கடத்தப்பட்டதாகவும், இதன் பின்னணியில் அந்த பகுதியில் இருந்த சிசிடி காணொலிகளின் ஊடாக இந்த தகவல் வெளியுலகுக்கு தெரிய வந்ததாகவும், இதைவிட அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில் கடத்தலை கடத்தல்காரருடன் போராடி அந்த அந்த மாணவியை மீட்பதற்காக அஷ அஷ அக்ஷயா அக்ஷா என்று சொல்கின்ற ஒரு இளைஞர் முயற்சி செய்ததாகவும், இவருக்கு தற்போது உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றதாகவும், அதாவது இன்றைய கதாநாயகன் என்று சொல்லியும், இன்றைய உலக நாயகன் என்று சொல்லியும், இன்றைய இந்த ஆண்டுக்கான மிகச்சிறந்த மனிதர் என்று சொல்லியும் அவருக்கான விருது வழங்கப்பட போவதாகவும் கருத்துக்கள் நிலவுகின்றன. அதாவது தன் பெயர் மற்றும் தன் பெயர் எல்லாத்தையும் குறிப்பிட்ட இந்த தந்தை தன்னுடைய முகத்தை முகத்தை காணொலியில் காணுகின்றார். எம்மால் அவருடைய முகத்தை பெற முடியவில்லை. மாணவி தன்னுடைய முகத்தை மூடி கட்டியிருக்கின்றார். அவர் எதிர்காலத்தில் அவருடைய எதிர்கால பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு முகத்தை வெளியில் காட்ட எவரும் அனுமதிக்கவில்லை. எனவே காலை பதினோரு மணி காலை ஏழு பதினைந்துக்கு கடத்தல்காரர் கடத்தியதன் பின்னர் உடனடியாக தந்தையுடன் தொடர்பு எடுத்ததாகவும், கடத்தல்காரர்கள் தந்தையை மிரட்டி பணத்தை கேட்டதாகவும், அதன் பின்னணியில் தந்தையாரால் காலை எட்டு மணிக்கு அந்த கைத அந்த கண்டியில் உள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதாகவும், போலீசார் கடத்தல்காரருடனான தொடர்புகளை தாமதித்து தொடர்பு கொள்ளும்படியும், அவர்களுடன் இழுத்தடித்து தொடர்பு கொள்ளும்படியும், காலதாமதத்தை ஏற்படுத்தும்படியும் அவர்கள் கடத்தல்காரருடைய தொலைபேசி இலக்கத்தை பெற்றதாகவும், அதன் அடிப்படையில் கடத்தல்காரருடைய இடத்தை அந்த தொலைபேசி இலக்கத்தை ட்ராக் பண்ணி அதன் ஊடாக அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை ஏற்படுத்தியதாகவும் இந்த தந்தையார் கூறுகின்றார். இந்த கடத்தலின் போது தனியே தன்னுடைய தமக்கையின், அதாவது அக்காவின் மகன் மட்டும் ஈடுபடவில்லை என்று சொல்லியும், இவருடன் சேர்ந்து மூன்று பேர் கடத்தலில் ஈடுபட்டதாகவும், அக்கா பையன் ஒருவர் என்று சொல்லியும், மற்றவர் ரெட்டு போட்டவர் என்று சொல்லியும், டேட்டு போட்டவர் என்று சொல்லியும், அடுத்தவன் ரெக் கேடி ரெக்கு கேடி காய் என்று சொல்லியும், இந்த மூவரும் சேர்ந்துதான் இந்த திட்டமிட்டு இந்த தன்னுடைய மகளை கடத்தியதாக தந்தையார் பொது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருக்கின்றார். கடத்தல்காரர் கடத்திய சில நிமிடங்களிலேயே தந்தையுடன் தொடர்பை ஏற்படுத்தி தங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் உடனடியாக காசு தேவை என்று சொல்லி தந்தையை மிரட்டியதாக தகவல்கள் தெரியும் அந்த தந்தையால் கூறப்படுகின்றது. அன்று சனிக்கிழமை ஆனபடியால் அந்த ஐம்பது லட்சம் ரூபாயையும் வங்கியில் இருந்து அவரால் எடுத்து எடுக்க முடியாது. வங்கியிலிருந்து எடுக்க வேணுமாக இருந்தால் ஏடிஎம் தான் பயன்படுத்தப்பட வேண்டும். ஏடிஎம்மில் அன்றைய நாளில் ரெண்டு லட்சம் தான் எடுக்க முடியும். அடுத்த நாள் மறுநாள் அது ஞாயிற்றுக்கிழமை, எனவே அன்றும் அந்த சம்பவங்கள் நடைபெற முடியாது என்று சொல்லி அவர் பதிலளித்து உடனடியாக கோல் வந்த போது தந்தை மிகுந்த அச்சத்தில் இருந்ததாகவும் பதைபதைத்ததாகவும் தான் ஒரு மகளை இழக்கப் போவதாக அவர் மிகுந்த வேதனைப்பட்டதாகவும் அந்த மீடியாக்களுக்கு அவர் கூறுகின்ற போது உண்மையிலே அனைத்து தந்தையருக்கும் கண்ணீர் வரக்கூடிய மாதிரியான கருத்தை அவர் வெளியிடுகின்றார்.
இதன் பின்னணியில் அவர் போலீசில் கேஸ் போட்ட போது போலீசாரினுடைய அறிவுறுத்தல் கமைய கடத்தல்காரருடனான தொடர்புகளை தாமதித்து தொடர்புகளை ஏற்படுத்த சொல்லியும் கடத்தல்காரனுடைய தொடர்புகளை பெண்டிங்கில் வைக்கும்படியும் எழுத்தடைப்பு செய்யப்படியும் செய்யும்படியும் உடனடியாக பணத்தை வழங்க வேண்டாம் என்று சொல்லியும் போலீசாருடைய அறிவுறுத்தலுக்கு அமைய தந்தையால் கடத்தல்காரருடனான தொடர்புகளை ஏற்படுத்தப்பட்டன. போலீஸ் கேஸ் போலீஸ் கேஸ் போட்ட அடுத்த சில நிமிடங்களில் பிள்ளையை கடத்தல்காரர் காசு ஐம்பதனாயிரத்தை காசு கேட்டு கேட்டிருக்கிறார்கள். எனவே பிள்ளையை காப்பாற்றியவர் கடத்தியவர் போல கா காப்பாற்றியவர் இந்த இடத்துல மிக முக்கியத்துவம் பெறுகின்றார். கடத்தியவர்கள் அந்த பிள்ளையை எடுத்து சென்று அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டதன்படி எடுத்து சென்றது எடுத்து சென்று புலனறுவையில் அங்கந்த வாகனத்தை விட்டு சென்று பிற பல ஆட்டோக்களில் மாறி மாறி சென்று அவர்கள் சென்றதாகவும் அந்த இடைப்பட்ட தூரத்தில் பல போலீஸ் நிலையங்கள் இருந்த போதும் அவற்றை கடத்தல்காரர்களை போலீசார் கைது செய்ய இல்லை என்பது ஒரு சந்தேகத்துக்குரிய நிலைப்பாடாக காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. கண்டியில் இருந்த போலீஸ்கார், அதாவது கண்டியில் கடத்தல்காரர்கள் சம்பந்தமான தகவல்களை தந்தையாரால் வழங்கப்பட்ட அடுத்த சில நிமிடங்களில் கொழும்பில் உள்ள சிஐடி பிரான்சுடன் தொடர்பு ஏற்படுத்திய கண்டி போலீசார் உடனடியாக எழுபது பேர் கொண்ட ஒரு போலீஸ் அணியை உருவாக்கியதாகவும் அதை மூன்று குழுக்களாக பிரித்து கடத்தல்காரர்களுடைய தொலைபேசி இலக்கங்களை ட்ராக் பண்ணி அவர்கள் எங்கிருக்கின்றார்கள், எங்கு கதைக்கின்றார்கள் என்ற தகவல்களை உடனுக்குடன் பெற்றதாகவும் கூறப்படுகின்றது. இந்த இடத்துல போலீஸ்காரரை போற்றுகின்ற தந்தையார் தன்னுடைய மகளுக்காக மிகுந்த கஷ்டத்தை போலீஸ்காரருக்கு ஏற்படுத்தியதாகவும் போலீஸ்காரருக்கு நன்றி தெரிவிக்கின்றார். எனவே வருகின்ற கோளுடன் கதைக்கின்ற போது தாமதத்தை ஏற்படுத்தும்படி போலீஸ்கார் கூற போலீசாரால் கூறப்பட்டதற்கமைய அந்த மாணவியினுடைய தந்தை அவ்வாறே செயற்பட்டதாகவும் எழுபது போலீஸ்கார் கடமையில் ஈடுபட்டதாகவும் மிகப்பெரிய ஒரு தொழிலை போலீசாருக்கு தான் கொடுத்து விட்டதாகவும் தந்தையார் அவர்களுக்கு நன்றி தெரி நன்றி தெரிவிக்கின்றார். இதேவேளை மீடியாக்காரர்களால் கடத்தல்காரருக்கும் தந்தைக்கும் உள்ள தொடர்பு பற்றி கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அதாவது கடத்தல்காரன் என்பவர் பல வருடங்களாக ஜப்பானில் நின்று உழைத்ததாகவும் அப்போது உங்களுடைய மகனுக்கு மகளுக்கும் அவருக்குமான தொடர்புகள் இருந்ததாகவும் அப்போது ஜப்பானில் இருந்து அவர் நிறைய பல லட்சக்கணக்கான காசுகளை உங்களுடைய மகளுக்கு அனுப்பியதாகவும் அந்த பணத்தை நீங்கள் எடுத்ததாகவும் அந்த பணத்தை திருப்பி பெறுவதற்காகத்தான் அவர் உங்கள் மகளை கடத்தியதாகவும் அந்த கடத்தல்காரரால் கூறப்படுகின்ற கருத்துக்கு நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று சொன்ன கேட்டபோது அது அத்தனையும் பொய் என்று சொல்லி மாணவியினுடைய தந்தையார் கூறப்பட்டிருக்கின்றது. என்னுடைய அக்கா பையன் என்பது மட்டும்தான் உண்மை, மற்றெல்லாம் பொய் என்று சொல்லி கடத்தல்காரனுடைய கூற்றுக்கள் அனைத்தையும் நிராகரித்திருக்கின்றார் இந்த தந்தையார். அதாவது இன்று சனி பெரும் பெரும் பணம் எடுக்க முடியாது என்று சொல்லியும் அதனால் தான் அன்று தான் ஐம்பதனாயிரத்தை உடனடியாக கடத்தல்காரருக்கு போட்டதாகவும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அது எடுக்க முடியாது என்று சொல்லியும், ஆன்லைனில் தான் பணம் எடுக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம் தன்னிடம் இல்லை என்று சொல்லியும், அவ்வாறு தொடர்பு கொள்கின்ற போது இன்னொருவருடனான தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லியும், அவ்வாறு பணம் எடுத்து எடுக்கின்ற போது எங்கு எப்படி யாரிடம் கொண்டு வந்து தருவது என்பது சம்பந்தமாகவும் கடத்தல்காரருடன் தந்தையாரால் உரையாடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இவை அனைத்தும் போலீசாரால் கூறப்பட்டதற்கு அமைய தந்தையாரால் கடத்தல்காரருடன் கூறப்பட்டதாகவும், அதாவது போலீசாரனுடைய ஐடியாக்களுக்கு ஏற்பதான் இந்த தொடர்புகளை கடத்தல்காரருடன் தந்தையார் பேணியதாகவும் தந்தையார் கூறுகின்றார். கடத்தல்காரரிடம் தாமதத்தை ஏற்படுத்துமாறும், அவ்வாறு தாமதத்தை ஏற்படுத்துகின்ற போதுதான் கடத்தல்காரரை தாங்கள் ட்ராக் பண்ணி அவர்களை பிடிப்பது சு சுலபமாக இருக்கும் என்று சொல்லியும் போலீசார் குறித்த மாணவியினுடைய தந்தைக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். தந்தையாரால் கதைக்கப்படுகின்ற கருத்துக்கள் அனைத்தையும் உடனுக்குடன் ட்ராக் பண்ணியிருக்கின்றார்கள் போலீசார். அந்த பிள்ளையை பஸ்ஸில் ஏற்றுகின்ற போதுதான் பிள்ளை கத்தவில்லை. அதாவது கடத்தல் சம்பவத்தை கடந்த பதினோராம் தேதி காலை ஏழு பதினைந்து மணிக்கு குறித்த கடத்தல்காரரால் கடத்தி பஸ்ஸுக்குள் ஏற்றி செல்கின்ற போது பிள்ளை கத்தவில்லை என்று சொல்லி ஊடகவியலாளர்கள் பலத்த சந்தேகங்களை ஏற்படுத்தியிருந்தார்கள். இதற்கு விடை கூறுகின்ற விடை கூறுகின்ற நிலைப்பாட்டை அந்த பிள்ளை சொல்லியிருக்கின்றார். தன்னுடைய தந்தையை கொலை செய்து கொலை செய்வதாக மிரட்டியிருப்பா மிரட்டியதாகவும், தன்னிடம் காசு தந்துவிட்டால் உடனடியாக தன்னையும் தந்தையையும் தாங்கள் விட்டு விடுவோம் என்று சொல்லியும், கடுமையான மிரட்டல்களை விடுத்ததால் தான் தான் கத்தவில்லை என்று சொல்லி குறித்த பாடசாலை மாணவி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருக்கின்றார். குறித்த பாடசாலை மாணவியை கடத்தியவர்கள் கடத்தி சென்ற போது அவரை ஆரம்பத்தில் முதல் நாள் இரவு கற்குடாவில் தங்க வைத்ததாகவும், அந்த அறையில் பூட்டி வைத்திருந்து பூட்டி வைத்துவிட்டு வெளியில் மீதி மூன்று பேரும், அதாவது குறித்த மாணவியினுடைய தந்தையின் அக்காவின் மகனும் ஏனைய இருவரும் வெளியில் கதைத்த போது அவர்கள் கதைத்த கதைகள் கதைகளை ரகசியமாக ஒட்டுக்கேட்டதாகவும் குறித்த மாணவி கூற குறித்த மாணவியினால் கருத்து கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது அவர்கள் எவ்வாறு கடத்துவது, எங்கிருந்து வாகனத்தை பெறுவது, வாகனத்தை வாடகைக்கு எப்படி எடுப்பது, எங்கெங்கு நிறுத்துவது, வாகனத்தை எங்கு நிறுத்திவிட்டு எவ்வாறு தந்தையுடன் கோல் எடுப்பது, எவ்வாறு அவரை மிரட்டுவது போன்ற கருத்துக்களை தாங்கள் திட்டமிட்டது சம்பந்தமாக அவர்கள் மீள அசை போட்ட போது அந்த சம்பவங்களை தான் கேட்டதாகவும் அந்த குறித்த மாணவி போலீசாரிடம் தெரிவித்திருக்கின்றார். தந்தையிடம் மீடியாக்கள் கேட்டபோது என்ன அவருக்கு நீங்கள் செய்ய வேண்டும், அதாவது உங்கள் மகளை கடத்தியவருக்கு என்ன செய்ய நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று கேட்டபோது, இது போன்ற சம்பவங்கள் இனிவரும் காலங்களில் நடக்கக்கூடாது என்று சொல்லியும், அவ்வாறு நடக்கக்கூடாதாக இருந்தால் இவருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் தந்தையாரால் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இவை அனைத்துக்கும் காரணம் பணம். அதாவது தந்தை ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கின்ற காரணத்தால் அவர் அளவுக்கு அதிகமான பணத்தை வைத்திருந்திருக்கின்றார். குறித்த தந்தையால் மாணவியை காப்பாற்றுவதற்காக தற்பொழுது ஐம்பது லட்சம் ரூபாவை தான் சேகரித்திருப்பதாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருக்கின்றார். உண்மையிலே இது ஒரு பெரிய ஒரு தொகை.
எனவே இவற்றை நாங்கள் சீர்தூக்கி பார்க்கின்ற போது பணம் எங்கு அதிகமாக இருக்கின்றதோ அங்கு மிகப்பெரிய ஆபத்து இருப்பது என்பது உண்மை. உண்மையில் தங்களிடம் இருக்கின்ற பணங்களை வெளிப்படுத்துவதற்காக இவர்கள் செய்கின்ற சில செயற்பாடுகள் எதிரிகளினுடைய கண்ணுக்கு புலனாகின்றது. தற்போது அதிகரித்து வருகின்ற சமூக ஊடகங்கள் காரணமாக ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலைப்பாடுகளை ஊடகங்களில் வெளிப்படுத்துவதன் காரணமாக இவ்வாறான சம்பவங்கள் நடப்ப நடப்பதற்கு அது துணையாக இருப்பதாக பலராலும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. எது எப்படியோ பெண் பிள்ளைகளையோ ஆண் பிள்ளைகளையோ பெற்ற தந்தையார்கள் தங்களுடைய பிள்ளைகளில் கரிசனை எடுக்க வேண்டும் என்பது பலரினதும் எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது.